அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வகுப்புல வினா எழுத்துக்கள் என்றால் என்ன, அது எத்தனை வகைப்படும், இவைகளை மிக விளக்கமாக பார்க்கலாம். வகுப்புக்கு போகலாமா? வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் என்றால் என்ன? வினா பொருளை தரக்கூடிய எழுத்துக்களை நாம வினா எழுத்துக்கள்னு சொல்லுவோம். அவைகள் ஐந்து. ஏ, யா, ஆ, ஓ, ஏ. சரியா? ஏ குறில் எழுத்து, யா நெடில், ஆ நெடில், ஓ நெடில், ஏ நெடில். இதில் யா மட்டுமே உயிர்மெய் எழுத்து, நினைவில் வச்சுக்கோங்க. வினா சொற்கள் என்றால் என்ன அப்படின்னா, வினா பொருளை தரக்கூடிய சொற்களை நாம வினா சொற்கள்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க. ஏன், யார், இவனா, அவனோ, எங்கு, இவைகளெல்லாம் வினா பொருளை, அதாவது விடை கேட்கக்கூடிய வினா சொற்களா இருக்கிறதுனால இதை நாம வினா சொற்கள்னு சொல்லுவோம். அடுத்ததா சொல்லின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள் எவைன்னு பார்க்கலாம். ஏ குறில் ஏவும் நெடில் யாவும் சொல்லுக்கு முதலில் வந்து வினா எழுத்தாகும். எடுத்துக்காட்டு பாருங்க. எங்கு, எப்படி, எங்கே சொல்லின் முதலில் வரும். யார், யாது இவைகள் சொல்லின் முதலில் வரும். அடுத்ததா சொல்லின் ஈற்றில், அதாவது இறுதியில், கடைசியில்னு சொல்லுவோம் இல்லையா, சொல்லின் ஈற்றில் வரும் வினா எழுத்துக்கள் எவைன்னு பார்த்தா அவைகள் இரண்டு. நெடில் ஆவும் நெடில் ஓவும் என்ன வரும்? சொல்லின் ஈற்றில் வரும். அவனா, புற படித்தானா, இவைகளெல்லாம் ஈற்றில் வரும். அவனோ, வென்றானோ இவைகள் நெடிலாக இருந்து ஈற்றில் வருபவை. அப்ப சொல்லின் முதலில் இரண்டு எழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் இரண்டு எழுத்துக்களும் வரும். முதலிலும் ஈற்றிலும் வரும் எழுத்து ஏ என்ற நெடில் எழுத்து. ஏன் இது முதல்ல வருதா? ஏது முதல்ல வருதா? அதே அதே பாருங்க, அதுதானே கடைசியில வருதா? பேசினாயே கடைசியில வருதா? அப்ப முதலிலும் ஈற்றிலும் வரும் வினா எழுத்து ஏ எழுத்து. நன்னூல் நூற்பா பாருங்க. ஏ யா முதலும் ஆவோ ஈற்றும், வீற்றும் இல்லை இது ஈற்றும், ஏ இரு வழியும், அதாவது முதல்லையும் இடையிலும், அதுதான் ஏ இரு வழியும் வினாவாகுமே அப்படிங்கிறது நன்னூல் நூற்பா நமக்கு சொல்லுது. அடுத்ததா வினா எழுத்துக்களின் வகைகள் தெரிஞ்சுக்கலாம். வினா எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று அகவினா, இன்னொன்று புறவினா. அகவினா என்றால் என்ன?
அகவினா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சொற்களின் உள்ளே நின்று பொருள் தருவது அகவினா எனப்படும். சொற்களுக்குள்ளதான் அந்த எழுத்து இருக்கும், அதுதான் அகவினான்னு பேரு. அகம் அப்படின்னா உள்ளே அப்படின்னு பொருள். எடுத்துக்காட்டு பாருங்க, எவன். இந்த சொற்கள்ல ஏ என்பது வினா எழுத்து, எங்கு ஏ என்பது வினா எழுத்து, எது ஏ என்பது வினா எழுத்து. இந்த எழுத்தை அடிச்சிட்டீங்கன்னா இந்த எழுத்துகளுக்கு பொருள் இல்லை. அப்போ பொருள் தராதபடி பிரியாம நிற்கிறதுக்கு நாம அகவினா அப்படின்னு சொல்லுவோம். யார், யா வினா எழுத்து, யாவன் வினா எழுத்து, யாது வினா எழுத்து. இந்த யாவை அடிச்சீங்கன்னா இந்த சொற்களுக்கு பொருள் கிடையாது. அப்போ உள்ளே நின்று பொருள் தருபவற்றை நாம் அகவினா அப்படின்னு சொல்லுவோம். ஏயா இரண்டும் அகவினாவாக வரும், சொல்லுக்கு முதலில் வரும். இதை நினைவு வச்சுக்கோங்க. ஏவும் யாவும் சொல்லுக்கு முதலில் அகவினாவாக வரும். அடுத்தது புறவினா என்றால் என்ன? சொற்களின் புறத்தே நின்று, அதாவது வெளியே நின்று பொருள் தருவன புறவினா எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க, எம் மனிதன். இந்த சொல்ல பிரிக்கும்போது நம்ம ஏ கூட்டல் மனிதன்னு பிரிப்போம். அப்ப வெளியே நின்றாலும் இந்த மனிதன் என்ற சொல் பொருளுடைய சொல். நல்லா கவனிச்சுக்கோங்க. வினா எழுத்து வெளியே நிக்குது, அதற்கு பக்கத்தில் இருக்கிற சொல் பொருளுடையதா இருக்குது. இதைத்தான் நாம புற வினா எழுத்துன்னு சொல்லுவோம். எவ்வீடு எப்படி பிரிப்போம்? ஏ கூட்டல் வீடு பிரிப்போம். அப்ப வினா எழுத்து புறம் நிற்குது, அதற்கு பக்கத்தில் இருக்கிற சொல் பொருள் தருது. அதுதானே, அதுதான் கூட்டல் ஏன்னு பிரிப்போம். இந்த வினா எழுத்து வெளியில நிக்குது, அதுதான் என்ற சொல் பொருள் தருது. சரியா? சொல்லுக்கு இறுதியில் ஆ, ஓ, ஏ இந்த மூன்று எழுத்துக்களும் புறவினாவாக வரும். அதாவது சொல்லுக்கு இறுதியில். எடுத்துக்காட்டு பாருங்க, இவனா, இவன் கூட்டல் ஆ, இது புறத்தில் நிற்கின்றது. ராதையோ, ராதை கூட்டல் ஓ புறத்தே நிற்கின்றது. நீதானே, நீதான் கூட்டல் ஏ, அப்போ சொல்லுக்கு புறத்தே நின்று புறவினாவாக வருகின்றது. இந்த வகுப்புல வினா எழுத்துக்களை பற்றி மிக தெளிவா பார்த்தோம். அடுத்த வகுப்புல உங்களுக்கு சுட்டு எழுத்துக்களை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வகுப்பில் இணைந்திருங்கள். நன்றி.